வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. மயிலு அவங்க ரூம்குள்ள தெற்கையும் வடக்கையுமா நடந்துகிட்டு இருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்க பிரச்சனையில நம்ம பிரச்சனையை மறந்துட்டாங்க. இப்போ பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சு. தேவையில்லாம நான் வேலைக்கு போறத பத்தி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. ஐயோ நான் மாட்டினேன் அப்படின்னு மயிலு தனக்குத்தானே புலம்பிட்டு இருக்க சரவணன் உள்ளர வர்றாரு. ஈன்னு ஒரு போஸ் கொடுத்துட்டு என்ன மயிலு அப்படியே ரூம்குள்ள வாக்கிங் போற மாதிரி இருக்குன்னு கேக்குறாரு. ஆ ஆ அது ஒண்ணும் இல்ல மாமா, சும்மா எதையோ யோசிச்சுட்டு இருந்தேன். அது இருக்கட்டும், நீங்க எங்க போயிட்டு வர்றீங்கன்னு மயிலு கேக்குறாங்க. அதுவா, பழனி மாமா புதுசா கல்யாண வாழ்க்கைய ஆரம்பிச்சிருக்காருல்ல, அதான் அவருக்கு ஒரு அனுபவஸ்தனா குடும்பஸ்தனா கல்யாண வாழ்க்கைன்னா எப்படி இருக்கும்னு பாடம் எடுத்துட்டு வர அப்படின்னு சரவணன் சொல்ல, இவருக்கே எதுவும் தெரியாதான்னு முனகுறாங்க மயிலு. இப்ப எதுவும் சொன்னியா மயிலுன்னு சரவணன் கேட்க, ஆஹா இல்லையே அப்படின்னு மயிலு சொல்ல, சரி உட்காரு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்கிறாரு சரவணன். மயிலு நின்று இருக்க அவங்க கைய புடிச்சு உட்காரு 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 உங்ககிட்ட பேசணுங்கிறாரு. சங்கடமா உட்கார்ந்து மயிலு இங்கேயும் அங்கேயுமா பாத்துக்கிட்டு இருக்க, மயிலு என்ன இப்பெல்லாம் நீ கொஞ்சம் சோகமாவே இருக்கங்கிறாரு சரவணன். ஒரு அசட்டு சிரிப்பு சிரிக்கிற மயிலு நல்ல வேளை வேலையை பத்தி நினைக்கலன்னு பேசலன்னு மனசுல நினைச்சுக்கிறாங்க. மயிலுன்னு கூப்பிட, ஆ மாமா இல்லையே அப்படிலாம் இல்லையே மாமா அப்படின்னு சமாளிச்சு சிரிக்கிறாங்க. நான் தான் உன்னை பாக்குறேன்ல, நீ சோகமா தான் இருக்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சரவணன் கேட்க, ஆ இல்ல மாமான்னு பதறாங்க மயிலு. ஆ அப்புறம் மேடம் புது வேலைக்கெல்லாம் போப் போறீங்க, சந்தோஷமா இருக்க வேண்டாமா அப்படின்னு சரவணன் கேட்க, ஹம் ஆரம்பிச்சுட்டாருன்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிற மயிலு பெருமூச்சு விடுறாங்க. ஆ மயிலு நாளைக்கு தானே வேலைக்கு போப் போறேன்னு கேக்குறாரு. ஆ அத பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு மயிலு சொல்ல, என்ன யோசிக்கிறேங்கிறாரு சரவணன். அது இல்ல மாமா, நான் வேலைக்கு போக போற இடம் ரொம்ப தூரம் அப்படின்னு மயிலு சொல்ல, அதையே தானே அப்பாவும் சொன்னாரு. ஆனா நீ தானே அந்த வேலைக்கு தான் போவேன்னு சொன்ன, அதுக்காக நான் உன்னை தப்பு சொல்லல, உனக்கு பிடிச்சதுனால தானே நீ அந்த வேலைக்கு போறேன்னு சொன்ன. நீ போ மயிலு, நான் தினமும் உன்னை வந்து பஸ் ஸ்டாப்ல டிராப் பண்றேன். என் தம்பி கதிர் ராஜிய தினையில பிராக்டிஸ் கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். அப்பா வேணான்னு சொன்னாலும் பிராக்டிஸ்க்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். ஆனா நீ அப்பா சம்மதத்தோட வேலைக்கு போற, உன்னை பஸ் ஸ்டாப்ல நான் டிராப் பண்ண மாட்டேன்னு சொல்லுவேனா சொல்லு அப்படின்னு அது பாட்டுக்கு பேசிக்கிட்டே போக, அது இல்ல மாமான்னு மயில ஆரம்பிக்கிறாங்க. வேலைக்கே போக மாட்டேன்னு சொன்ன நீ, ஆனா உனக்கான வேலையை கண் தேடி கண்டுபிடிச்சு வேலைக்கு போறல்ல, அத நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மயிலு அப்படின்னு சரவணன் சொல்ல, பேசவே விட மாட்டேங்கிறாரே அப்படின்னு மயிலு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்க, மயிலு இன்னைக்கு நான் கடைக்கு போயிருந்தேன்னு சரவணன் சொல்ல, அதான் தெரியுமே சொல்லுங்கங்கிறாங்க மயிலு. கடையில வச்சு நானும் குமரேசன் தாத்தாவும் ரொம்ப நேரம் பேசினோம் அப்படின்னு சரவணன் சொல்ல, அது எப்பவும் பேசுறது தானே அப்படிங்கிற மயிலு, அது நான் போறதா சொன்ன வேலையில அப்படின்னு மயிலு ஆரம்பிக்க, இந்த தடவை நானும் தாத்தாவும் ஒரு புது விஷயத்த பத்தி பேசினோம் அப்படிங்கிற சரவணன் மயிலு கவனிக்கலன்னு, மயிலு என்ன பேசணும்னு கேளு கவனி அப்படிங்கிறாரு. வேற வழி இல்லாம மயிலும் சமாளிச்சுக்கிட்டு என்ன பேசுனீங்க மாமான்னு கேக்குறாங்க. குழந்தைய பத்தி பேசணும்னு சரவணன் சொல்றாரு. ஆ குழந்தையா அப்படின்னு மயிலு கேட்க, தம்பிங்களுக்கு எனக்கு முன்னாடியே கல்யாணம் ஆயிடுச்சு, இருந்தாலும் மூத்த பையனா நான் தானே முதல்ல குழந்தை பெத்து தரணும், மொத வாரிசு நம்மளோடதான் இருக்கணுமா தாத்தா சொன்னாரு அப்படின்னு சரவணன் சொல்ல, ஆனா குழந்தை குழலி அக்காவுக்கு தான் குழந்தை இருக்குல்ல அப்படின்னு மயிலு சொல்ல, அக்காவோட குழந்தை மாமாவோட குடும்ப வாரிசுல, நமக்கு பொறுக்க போற குழந்தைதான் நம்ம குடும்பத்தோட வாரிசு அப்படிங்கிற சரவணன் மயிலோட கைய கையில எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு முத்தம் கொடுத்து எதுக்கோ அடி போட்டுட்டு இருக்காரு. ஆனா மயிலு எதையும் ரசிக்கிற நினைக்கிற மனநிலையில இல்ல. தாத்தா சொன்னதை பத்தி நான் யோசிச்சு பார்த்தேன். தாத்தா சொன்னது கரெக்டு தான். நாம சீக்கிரமா குழந்தை பெத்துக்கணும் அப்படின்னு சரவணன் சொல்ல, உம் பெத்துக்கலாம், ஆனா குழந்தை பெத்துக்கிறதெல்லாம் அம்புட்டு சாதாரண விஷயம் இல்ல மாமா, அதுக்கு உடம்பெல்லாம் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு மயிலு சொல்ல, நம்ம ரெண்டு பேரும் ஆரோக்கியமா தானே இருக்கோம் மயிலுங்கிறாரு சரவணன். இப்ப இருக்கோம், ஆனா நான் பல கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வேலைக்கு போறேன்னா அதுலயே டயர்ட் ஆயிடுவேன். வேலை வேலைன்னு ஓடி ஓடி இழைச்சிருவேன் மாமா, என் உடம்பு ஆரோக்கியமெல்லாம் முழுசா போயிடும் போல இருக்கு அப்படின்னு மயிலு வருத்தமா சொல்ல, அட நீ வேற மயிலு, என்னமோ இந்த உலகத்துல நீ மட்டும்தான் முத முதல்ல வேலைக்கு போற மாதிரி பேசிட்டு இருக்கிற. எத்தனை பேர் வேலைக்கு போறாங்க, குழந்தையே பெத்துக்கிறாங்க. பிரெக்னென்ட் ஆகி ஏழு எட்டு மாசத்துக்கு அப்புறம் வேலைக்கு போறது கஷ்டமா இருந்தா சரின்னு சொல்லலாம். பிரெக்னென்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே வேலைக்கு போக மாட்டேன்னு சொன்னா எப்படி அப்படின்னு சரவணன் கேட்க, அப்படி இல்ல மாமா, ஆனா அப்படின்னு மயிலு தவியா தவிக்கிறாங்க. இதோ பாரு, முதல்ல அந்த வேலை கதையெல்லாம் அப்புறமா பேசுவோம். உனக்கு ஆம்பளை குழந்தை வேணுமா இல்ல பொம்பளை குழந்தை வேணுமா? மயிலு உன்னதான் கேக்குறேன், உனக்கு ஆம்பளை பிள்ளை வேணுமா இல்ல பொம்பளை பிள்ளை வேணுமான்னு மறுபடியும் மயில கேக்குறாரு சரவணன். எந்த குழந்தையா இருந்தாலும் அது நம்ம குழந்தை தானே மாமா அப்படின்னு மயிலு சொல்ல, ஆ மயிலு எனக்கு ரெண்டு குழந்தைங்க வேணும். மூத்தது பையன், ரெண்டாவது பொண்ணு. ஆஹா, மூத்தது பொண்ணு, ரெண்டாவது பையன். ம் அதுவும் வேண்டாம், ட்வின்ஸா இருந்தா எப்படி இருக்கும்னு சரவணன் கேக்குறாரு. நல்லாதான் இருக்கும், ஆனா அதெல்லாம் நம்ம கையிலயா மாமா இருக்குங்கிறாங்க மயிலு. மயிலு ஆசைப்படுறதுல தப்பு இல்லையே, ஒரு பொய்யே ஒரு பொண்ணு, கேக்குறதுக்கே எவ்வளவு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கும்ல. நமக்கு குழந்தை பிறந்ததுன்னா வீட்டுல எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, முக்கியமா அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாரு, வீடே கலகலன்னு இருக்கும் பாரு அப்படிங்கிற சரவணன் அந்த நினைப்புல ரசிச்சு சிரிச்சுட்டு, நம்ம குழந்தைய தூக்க ஆள் ஆளுக்கு சண்டை போட்டுக்குவாங்கன்னா பாரேன், எங்கிட்ட கூட உங்கிட்ட கூடன்னு ஹா அப்படின்னு ஏதோ கனவுல மிதந்து சிரிச்சிட்டு இருக்காரு சரவணன். அவரு மேல ரூஃப பார்த்து அங்க பார்த்து இங்க பார்த்து கலர் கலரா பேசிட்டு இருக்க மயிலு ரொம்பவே வருத்தமா அவங்களோட வேலையை பத்தின பயத்திலேயே இருக்காங்க. பழனி கட்டில்ல உட்கார்ந்துருக்க சுகன்யா ஜன்னல் கிட்ட நின்னு பாத்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி வெளியே பாக்குறதுக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு நினைக்கிற பழனி எப்படி பேச ஆரம்பிக்கிறதுன்னு தனக்குள்ள கேட்டுக்கிறாரு. ஒரு வழியா சுகன்யா ஜன்னல்ல வேடிக்கை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே மெதுவா திரும்பி வர, மாப்பிள்ளைங்க வேற நிறைய பேசுங்கன்னு சொன்னானுங்களே, தொண்டையை சிறுமிக்கிட்டு பேசலாம் அப்படின்னு பழனி ரெடியாக இந்த பக்கம் வர்ற சுகன்யா மறுபடியும் அந்த பூட்டி இருக்க பீரோ கிட்ட போய் அதை திறக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அவங்க அதோட கைப்பிடிய புடிச்சு அசைச்சு பார்க்க பீரோ திறக்கல. இங்கேயும் அங்கேயுமா ஆராய்ச்சி பண்றவங்க பீரோ பூட்டி இருக்கான்னு கேட்க ஆமாங்கிறாரு பழனி. ரூம் மட்டும்தான் நமக்கா, பீரோ எல்லாம் இல்லையா அப்படின்னு சுகன்யா ஒரு மாதிரியா கேட்க, அதுல முக்கியமான பொருள் எல்லாம் பூட்டி வச்சிருப்பாங்க, கொஞ்ச நாளைக்கு தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்க என்ன, சீக்கிரமாவே ஒரு ரூமை நமக்கு கட்டி கொடுத்துருவாங்க அப்படின்னு பழனி சொல்ல, எம்புட்டு சீக்கிரம் அப்படின்னு சுகன்யா முறைப்பா கேட்க, அது அது தெரியல, ஆனா கட்டி கொடுத்துருவாங்கங்கிறாங்க பழனி.
கையில ஒரு கொசு கடிக்க அதை கடுப்போடு அடிச்சுட்டு கட்டில்ல உட்கார்றாங்க சுகன்யா. என் துணிமணி எல்லாம் எங்க வைக்கிறது? பையிலேயே வச்சுக்கவான்னு சுகன்யா கேட்க, அதுக்கு நான் ஏதாவது ஏற்பாடு பண்றேங்கிறாரு பழனி. அது சரி, உங்க துணிமணி எல்லாம் எங்க அப்படின்னு சுகன்யா கேட்க, மேல மச்சில இருக்குன்னு கைய காட்டுறாரு பழனி. ஒரு ரூம் கூட ரெடி பண்ணாம தான் அண்ணனும் அத்தாச்சி உங்களுக்கு கல்யாணம் பண்றதுக்கு ரெடி பண்ணாங்களா? ஏதோ சொந்தக்காரங்க வீட்டுல ஒட்டிட்டு இருக்கா மாதிரி இருக்கு அப்படின்னு சுகன்யா சொல்ல, அது வந்து நான் ரொம்ப வருஷமா இங்கேதாம்மா இருக்கேன், இங்க நல்லா இருக்கும், ஜாலியா இருக்கும், கூடிய சீக்கிரமே உனக்கும் இங்க செட் ஆயிரும் அப்படின்னு பழனி சொல்ல, உங்க அண்ணன் வீட்லயே இருந்திருக்கலாங்கிறாங்க சுகன்யா. அவங்க அநியாயம் பண்றாங்க, அவங்க கூட எல்லாம் இருக்கவே முடியாது சுகன்யான்னு பழனி சொல்ல, உம் புரியுது, ஆனா இந்த ரூம் புறா கூண்டு மாதிரி இருக்கு, எனக்கு மூச்சு முட்டுது அப்படிங்கிற சுகன்யா கையை கீழே வச்சு அங்கங்க தொட்டு பார்த்துட்டு, மெத்த கல்லு மாதிரி இருக்கு, எத்தனை வருஷம் பழசுன்னு கேக்குறாங்க. பழசா? புதுசுதான், அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதுதாங்கிறாரு பழனி. இது புதுசா உங்களுக்கு அப்படிங்கிற சுகன்யா மறுபடியும் கையில படார்னு அடிச்சுட்டு, இந்த கொசு வேற, மனுஷன் இருக்கிற நிலைமை புரியாம வந்து கடிச்சுக்கிட்டு அப்படின்னு கடுகடுக்க, நாளைக்கு கொசுவர்த்தி வாங்கி வச்சிடுறேன் அப்படின்னு பழனி சொல்ல, உம் கொசுவர்த்தி எனக்கு மூச்சு முட்டும், மளிகை கடையில இருக்க ஸ்ப்ரேய கொண்டு வந்து போடுங்க அப்படிங்கிற சுகன்யா அங்க இருக்க பெட்ஷீட்டை தொட்டு பார்த்துட்டு, இந்த பெட்ஷீட் எல்லாம் துவைச்சது தானேன்னு கேக்குறாங்க. ஆ ஆ இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அக்கா வந்து பெட்ஷீட் எல்லாம் மாத்தி விட்டுட்டு போச்சு அப்படின்னு பழனி சொல்ல, ஆமா இது எத்தனை பேர் படுக்கிற கட்டில் அப்படின்னு கேட்க, ரெண்டு பேர் படுக்கிற கட்டில்ங்கிறாரு பழனி. அக்காவும் அரசியும் இதுலதான் படுத்துப்பாங்க அப்படின்னு பழனி சொல்ல, இதுல ஒரு ஆள் கால் நீட்டி நல்லாவே படுக்க முடியாது, இதுல ரெண்டு பேர் வேற படுக்கணுமா உம் அப்படின்னு தலையாடுறாங்க சுகன்யா. அப்ப நான் வேணா தரையில படுத்துக்கட்டுமான்னு பழனி கேட்க, பிரச்சனை சொன்னா அதை புரிஞ்சுக்காம தரையில படுக்கவான்னு கேக்குறீங்க, வந்த ரெண்டாவது நாளே புருஷனை தரையில படுக்க வச்சுட்டான்னு எல்லாரும் என்னைய பேசுறதுக்கா அப்படின்னு சுகன்யா சொல்ல, கத்தாதம்மா கத்தாத கத்தாத அப்படின்னு சொல்லிட்டு பழனி வெளியே எட்டி பார்க்க, நான் என் ஆதங்கத்தை தானே சொல்றேன், அது உங்களுக்கு கத்துற மாதிரி இருக்கான்னு கேக்குறாங்க சுகன்யா. ஏய் ஏய் நாலு செவுத்துக்குள்ள நடக்கிறது வெளியே எப்படிமா தெரியும் அப்படின்னு பழனி கேட்க, லா பாயிண்ட் பேசுற நேரமா இதுங்கிறாங்க சுகன்யா. அப்படி இல்ல சாரி, உனக்கு டயர்டா இருக்கும்ல, எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், இப்ப நீ படுத்துக்க ஏன் சரியா அப்படிங்கிற பழனி எழுந்து இடம் கொடுத்துற படுத்துக்கிற சுகன்யா, எப்படி இந்த பெட்ல படுத்து தூங்குறது, தூக்கத்துல புரண்டு கூட படுக்க முடியாது அப்படின்னு எரிச்சலோட முனகிக்கிட்டே படுக்க பழனிய மெதுவா படுக்கிறாரு. படக்குன்னு சுகன்யா எழுந்து உட்காரு, அவரும் எழுந்து உட்கார்ந்து ஏன்னு கேட்க, இப்ப பாருங்க நீங்க அந்த வீட்டுல இருப்பீங்கன்னு உங்க அண்ணனுங்க சொன்னதுனாலதான் இந்த நான் கல்யாணத்துக்கே சம்மதிச்சேன் அப்படின்னு சுகன்யா சொல்ல, ஏமா கொஞ்சம் மெதுவா பேசுமாங்கிறாரு பழனி. வெளியேதான் அக்காவும் மச்சானும் படுத்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கேக்கும்னு கொஞ்சம் பயத்தோட சொல்றாரு பழனி. நீங்க எங்க இருப்பீங்க, மளிகை கடையில வேலை பாப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் அந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சிருக்கவே மாட்டேன், எல்லாம் என் விதி அப்படின்னு சுகன்யா சொல்ல, சுகன்யா அப்படின்னு மெதுவா கூப்பிடுறாரு பழனி. நீங்க எதுவும் பேசாதீங்க, சொல்றத மட்டும் கேளுங்க அப்படின்னு சுகன்யா கத்த வெளியே ஒரு பார்வை பார்த்துட்டு சரி சொல்லுங்கிறாரு பழனி. என்னால இருபத்தி நாலு மணி நேரமும் உங்க அக்கா வாய பாத்துக்கிட்டே இருக்க முடியாது. இந்த வீட்டுல பத்து பேர் இருக்காக, அவங்களுக்கெல்லாம் வடிச்சு கொட்டி என்னால வேலை பார்க்க முடியாது அப்படின்னு சுகன்யா கத்த, இப்போ இங்க உன்னை யாரும் வேலை பார்க்க சொல்லலையேங்கிறாரு பழனி. எடை வெட்டுற சுகன்யா, இங்க பாருங்க நான் சொல்றதை மட்டும் கேளுங்கன்னு சொல்றேன்ல அப்படின்னு கத்த, சரி அப்படிங்கிறாரு பழனி. என்னால இங்கேயே இருக்க முடியாது, நான் அடிக்கடி அக்கா வீட்டுக்கு போவேன், போனா ரெண்டு நாள் அங்க கூட இருப்பேன், நீங்க என்ன ஏதுன்னெல்லாம் கேட்க கூடாது அப்படின்னு சுகன்யா சொல்ல, அது வந்துங்கிறாரு. உடனே டப்புன்னு என்ன என்ன சொல்லுங்கன்னு வேகமா சுகன்யா கேட்க, அது சரிம்மா சரி நீ அங்கேயே போங்கிறாரு பழனி. ஆ நான் அங்க தங்குனா நீங்களும் அங்க தங்கணும், உங்களுக்கும் உங்க அண்ணங்களுக்கும் ஆகாதுன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனா எனக்காக நீங்க செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சுகன்யா சொல்ல, ஆ சரிம்மான்னு தலையாட்டுறாரு பழனி. ஆ நான் செய்யறேன்னு சொல்ல, வெளியில நாலு இடத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வரணும் அப்படின்னு சுகன்யா சொல்ல, ஆ கூட்டிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு தலையாட்டுறாரு பழனி. ஆன்னு இப்ப தலையாட்டிட்டு அப்புறம் ஏருக்கு மாறா ஏதாவது பண்ணீங்கன்னா எனக்கு கெட்ட கோவம் வந்துரும் அப்படின்னு சுகன்யா சொல்ல, இல்லம்மா இல்லம்மா அதெல்லாம் எதுவும் நான் பண்ண மாட்டேன், இப்ப நீ படுத்து தூங்க என் படு அப்படிங்கிறாரு பழனி. வெடுக்குன்னு படுக்கிற சுகன்யா பழனிய பார்த்து படுக்கல படுங்கன்னு கத்துறாங்க. இதோ இதோ படுக்கிறேன் அப்படிங்கிற பழனி படுக்க சுகன்யாவுக்கு தூக்கமே வரல. கோவத்துல இந்த பக்கமா அந்த பக்கமா திரும்பி திரும்பி படுக்கிறாங்க. ஒரு வழியா சுகன்யா தூங்கிற தூங்காம படுத்திருந்த பழனி எழுந்து அவங்க முகத்தை பார்த்துட்டு உட்கார்றாரு. எழுந்து போய் லைட் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே அலுங்காம வந்து படுக்கிறாரு. பசங்க மூணு பேரும் சோஃபால உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க மொபைல்ல. அரசி அப்படி இன்னொரு சோஃபால உட்காந்துட்டு ஆன்னு தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க மூணு பேரும் சிரிக்கிற சத்தத்துல எழுந்திருக்கிற அரசி புக்க வச்சு லொட்டு லொட்டுன்னு அடிக்கிறாங்க. ஏன் எதுக்கு அடிக்கிறேன்னு சரவணன் கேட்க, எதுக்கு இப்ப இம்புட்டு சத்தமா சிரிக்கிறிய, தூக்கம் கலைஞ்சிருச்சு இல்லைங்கிறாங்க அரசி. சரவணன் உச்சுக்கோட்டை இப்ப எதுக்கு கையில புக்க வச்சுட்டு தூங்கிட்டு இருக்கேன்னு கேக்குறாரு கதிரு. ராத்திரி பூரா தூங்கவே இல்ல தெரியுமா, ஹால்ல தூக்கமே வரல அப்படின்னு அரசி சொல்ல, ஆ அப்படிங்கிறாரு கதிரு. அரசி நீ இன்னையில இருந்து மீனா கூட தூங்கு, நான் ஹால்ல தூங்கிக்கிறேங்கிறாரு செந்தில். இல்ல வேண்டாம், நீ மயிலோட தூங்கு, நான் வேணா ஹால்ல தூங்கிக்கிறேன்னு ஆஃபர் பண்றாரு சரவணன். இதோ பாரு அரசி அப்படின்னு கதிர் ஏதோ சொல்ல வர, வேணாம் வேணாம், ஜோடிங்களெல்லாம் பிரிச்ச பாவம், எனக்கு ஒண்ணு வேண்டாம் அப்படின்னு அரசி சொல்ல, ஆ அப்படின்னு ரெண்டு பேரும் பாக்க ஓவரா நடிக்கிறாளேங்கிறாரு செந்தில். புது ரூம் ரெடி ஆகுற வரைக்கும் நான் ஹால்லயே தூங்கிக்கிறேன் அப்படின்னு அரசி சொல்ல, ஆ எவ்வளோ நல்ல மனசு, இல்ல ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீ ராஜியோடய தூங்குங்கிறாரு கதிரு. நீங்களும் ஜோடிங்க தானே, உங்களையும் நான் பிரிக்கிறதுக்கு விரும்பல, கொஞ்ச நாளைக்கு நான் ஹால்லயே தரையிலேயே படுத்து பழகிக்கிறேன், எல்லாத்தையும் நான் பழகிக்கணும்ல அப்படின்னு அரசி சொல்ல, அடங்கப்பா ரொம்ப நல்லவ மாதிரியே பேசுறியே அப்படின்னு செந்தில் சொல்ல, ஓவர் அலப்பறையா இருக்கேங்கிறாரு கதிரு. சரியா தலையை தோட்டிட்டு பழனி அங்க வர, மாமா வா மாமா உட்காரு அப்படின்னு சரவணன் சொல்ல, சரவணனை பாக்குறாரு பழனி. மாமா என்னது கண்ணெல்லாம் செவந்திருக்கு, ராத்திரி சரியா தூங்கலையா அப்படின்னு சரவணன் கேட்க, ஐயோ கரெக்டா கண்டுபிடிச்சிட்டானேன்னு மனசுக்குள்ள நினைக்கிறாரு பழனி. கதிரும் செந்திலும் வேற எதையோ நினைச்சிட்டு சிரிக்கிறாங்க. திரும்புற சரவணன், டேய் ஏன்டா சிரிக்கிறீங்கன்னு கேட்க, புதுசா கல்யாணம் ஆனவங்க கிட்ட கேக்குற கேள்வியா இதுன்னு செந்தில் சொல்றாரு. உடனே சமாளிச்சுக்கிற சரவணன், ஆ ஆமால்ல, சாரி மாமா சாரிங்கிறாரு. ஆ ஆமா மாமா, அன்னைக்கு என்னமோ சந்தேகம் கேட்டீங்கல்ல, அந்த சந்தேகம்லாம் சரியாயிடுச்சா அப்படின்னு கதிர் கேட்க, ஐயோ இவன் வேற நிலைமை புரியாம என்னென்னமோ கேக்குறான் அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு நிக்க, இவர் என்ன இப்படி முழிக்கிறாருங்கிறாரு செந்தில். என்ன இது, கோவில கூட்டிட்டு போய் மந்திரிக்கணும் போல இருக்கே அப்படின்னு செந்தில் சொல்ல, செய்யுங்கடா செய்யுங்கடாங்கிறாரு பழனி மனசுக்குள்ள. மாமா ஓவரா ஓட்டாதீங்கடா, சும்மா இருங்கடான்னு கொஞ்சம் வெக்கத்தோட சரவணன் சொல்றாரு. அப்படியே பழனி முகத்தை தன் பக்கமா திருப்பி அவங்க எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்க சரியா பாண்டியன் வர்றாரு. கையில பேப்பரும் போண்டா கவருமா வர்றவரு, மீனா அம்மா மீனான்னு கூப்பிட, இதோ வரேன் மாமாங்கிறாங்க. மீனா வந்ததும், ஏன்பா இந்தாப்பா இங்கிலீஷ் பேப்பர்னு கையில குடுக்குறாரு. ஆ thanks மாமான்னு வாங்கி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க மீனா. ஏன்பா இங்கிலீஷ் பேப்பர் வேணும்னு சொன்னேன், நானும் தவறாம டெய்லி காலையில காலையில வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்பா மீனா பேப்பரை படிக்கிறியா இல்லையா அப்படின்னு பாண்டியன் கேட்க, படிக்கிறேன் மாமாங்கிறாங்க மீனா. எங்கப்பா நீ ஒரு நாள் கூட இங்க உட்காந்து பேப்பர் பார்த்ததை நான் பார்த்ததே இல்லையேன்னு பாண்டியன் சொல்ல, நம்பிக்கை இல்லைன்னா நேத்து வந்து நியூஸ் பேப்பர்ல என்ன நியூஸ் வந்திருக்குன்னு கேளுங்க, நான் கரெக்டா சொல்லுவேங்கிறாங்க மீனா. என்னப்பா மீனா நம்பிக்கை இல்லாமலாம் இல்ல, அதுவும் இல்லாம எனக்கு இங்கிலீஷ் தெரியாதே, டெய்லி காசு கொடுத்து பேப்பர் வாங்குறோம், அது கொஞ்சம் பிரயோஜனமா இருக்கணும்ல, அதனாலதான் சொன்னேன்னு பாண்டியன் சிரிக்கிறாரு. அதெல்லாம் படிச்சுட்டு தான் மாமா இருக்கேன்னு மீனா சொல்ல, நல்லதுப்பா அப்படிங்கிற பாண்டியன் அவரு ஒரு பேப்பரை கையில எடுக்கிறாரு. அவங்கவுங்க அவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்க சரியா சுகன்யா, அண்ணா காஃபி எடுத்துக்கோங்க அப்படின்னு ஒரு ட்ரேய கொண்டு வந்து நீட்டுறாங்க. அதுல இருந்து காஃபி எடுத்துட்டு, ஏன்பா நீ ஏன்பா காஃபி போட்டு எடுத்துட்டு வந்தேன்னு கேட்க, அத்தாச்சி உள்ளர வேலையா இருக்காக, அதான் நான் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சுகன்யா சொல்ல, மீனா சந்தோஷமா பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அட என்னப்பா நீ நேத்து தான் வந்த, அதுக்குள்ள வேலையெல்லாம் இழுத்து போட்டு செய்யணுமா என்ன அப்படின்னு பாண்டியன் கேட்க, நம்ம வீட்டு வேலை தானே, நான் செய்யறதுல என்ன இருக்குன்னு சுகன்யா கேட்க, சந்தோஷமும் பெருமையுமா சிரிக்கிற பாண்டியன் சந்தோஷம் பாங்குறாரு. அதுக்கடுத்து மீனாவை பார்த்துட்டு, இந்தாங்க நீங்களும் எடுத்துக்கோங்க நீட்டுறாங்க. செந்திலும் கதிரும் எடுத்துக்க, அடுத்து சரவணன் கிட்ட நீட்ட, குடுமா அப்படின்னு எடுத்துக்கிட்டு தேங்க்ஸுங்கிறாரு அவரு. எடுத்துக்கோங்கன்னு சொல்லி பழனிகிட்ட நீட்டு அவரும் எடுத்துக்கிறாரு. அடுத்து அரசிகிட்ட நீட்டு அவங்க எடுத்துக்கிட்டு thanks அத்தாங்கிறாங்க. சுகன்யாவை பயமும் தயக்கமும் பார்த்துட்டு பழனி நிக்க, நீங்க குளிச்சிட்டீங்களான்னு கேக்குறாங்க. அவரு ஆ அப்படின்ற மாதிரி தலையாட்ட, கழுத்துல என்ன ஈரட்டவளா அப்படின்னு சுகன்யா கேட்க, ஆ ஆன்னு தடுமாறிட்டு இருக்காரு பழனி. எலை அந்த பிள்ளைதான் கேக்குது இல்ல, வாயை திறந்து ஏதாவது பதில் சொல்டா, பூம்பூ மாடு மாதிரி மண்டை மண்டை ஆட்டுறவேன்னு சிரிக்கிறாரு பாண்டியன். ஆ ஆமாமா ஈர டவல் தாங்கிறாரு பழனி. ஐயோ அதை எதுக்கு கழுத்துல போட்டிருக்கீங்க, ஜலதோஷம் வரும் குடுங்கன்னு அவர் கழுத்துல இருந்து டவலை கையில எடுக்கிறாங்க சுகன்யா. என்னப்பா சுகன்யா, இவனுக்கு எதுவுமே தெரியாதுப்பா, நாம என்ன சொன்னாலும் அது ஏருக்கு மாறுக்கா ஏதாவது செஞ்சுக்கிட்டே தான் இருப்பான் அப்படின்னு பாண்டியன் சிரிக்க சுகன்யாவும் சேர்ந்து சிரிக்கிறாங்க. ஏன்பா சுகன்யா ரூம் எல்லாம் எப்படி வசதியா இருக்கான்னு பாண்டியன் கேட்க, கரெக்டா காஃபி குடிக்க போன பழனிக்கு பொறையேறுது. ஆ ரூமுக்கு என்ன குறைன்னு, நல்லா வசதியா இருக்கு அப்படின்னு சுகன்யா சொல்ல பாண்டியன் பெருமையா சிரிக்கிறாரு.
கரெக்டா செந்திலோட மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து பாக்குற ஒரு புது நம்பரா இருக்கே அப்படின்னு காலை ஆன் பண்ணி ஹலோ யார் பேசுறீங்கன்னு கேக்குறாரு. நான் மீனாவோட அம்மா பேசுறேன் அப்படின்ற குரல் கேட்ட உடனே உடனே ஒரு மாதிரி மாறிடுறாரு. ஆ சொல்லுங்க அப்படின்னு பவ்யமா கேட்க, மீனாவுக்கு போன் ட்ரை பண்ண அவளுக்கு கால் போகவே இல்ல, கொஞ்சம் அவகிட்ட போனை குடுக்குறீங்களா அப்படின்னு மீனா அம்மா கேட்க, ஆ இதோ உடனே தரேங்கிறாரு செந்தில். யாரு அப்படின்னு மீனா கேட்க, உங்க அம்மா உனக்கு போன் பண்ணாங்களாமா, கால் போகலையாமா, அதான் எனக்கு போன் பண்ணிருக்காங்க அப்படின்னு செந்தில் போனை கொடுக்க, அம்மாவா கூப்பிட்டாங்களா அப்படின்னு மீனா கேட்க, ஆமா பேசு பேசுங்கிறாரு செந்தில். போனை காதுல வச்சு ஹலோமா அப்படின்னு மீனா சொல்ல, அவங்க அம்மா மீனா உங்க அப்பா உங்க அப்பான்னு தடுமாறி அழறாங்க. அம்மா அப்பாவுக்கு என்ன அப்படின்னு மீனா கேட்க, அது அது அப்படின்னு அவங்க அழுதுகிட்டு இருக்க பாண்டியன் என்னமான்னு பதறிப்போய் எழுந்திருக்கிறாரு. அம்மா என்னன்னு சொல்லுமா, அப்பாவுக்கு என்னாச்சு அப்படின்னு மீனா பதறிட்டு கேட்க, உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லடி அப்படின்னு அவங்க அம்மா சொல்லி முடிக்கிறாங்க. வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் ஓடி வர்றாங்க. உடம்பு சரியில்லையா, என்னம்மா சொல்ற, என்னதான் ஆச்சு சொல்லுமாங்கிறாங்க மீனா. காலையில நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னாரு, உடனே அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்த, இங்க வந்து பார்த்தா அவருக்கு ஹார்ட் அட்டாக்னு சொல்றாங்கடி அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஹார்ட் அட்டாக்கான்னு இவங்க பயங்கரமா அதிர்ந்து போறாங்க. கேக்குற செந்தில் அடப்பாவமேங்க, மத்த எல்லாருமே அதிர்ச்சியா பாத்துட்டு இருக்காங்க. மா அம்மா இப்ப அப்பா எப்படி இருக்காருன்னு அழுதுகிட்டே மீனா கேட்க, அவருக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல மீனா, அதான் உனக்கு போன் பண்ணேன் அப்படின்னு அவங்க அம்மா அழுதுகிட்டே சொல்ல, அம்மா நீ எதுக்கும் கவலைப்படாத பயப்படாத, நான் உடனே கிளம்பி வர்றேன் அப்படிங்கிற மீனா போனை காதுல இருந்து வேகமா எடுக்க, அப்பாவுக்கு என்னாச்சுன்னு கேக்குறாரு செந்தில். அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் ஆங்கன்னு மீனா சொல்ல எல்லாரும் அதிர்ந்து போறாங்க. ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்களா அப்படின்னு மீனா சொல்ல, என்னப்பா சொல்ற ஹார்ட் அட்டாக்கா அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. இப்ப எப்படி இருக்காருன்னு செந்தில் அண்ணன் சரவணன் கேட்க, தெரியல மாமா ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குன்னாங்க, அம்மா வேற தனியா இருக்காங்க, பயப்படுறாங்க பதறாங்க, எனக்கும் ரொம்ப பயமா இருக்குன்னு வழியிற கண்ணீரை துடைக்கிறாங்க மீனா. அழாதடி அழாத, ஒண்ணும் ஆகாதுமா அழாத அப்படின்னு கோமதி ஆறுதல் படுத்துறாங்க. அழாத மீனா, அப்பாவுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சரவணன் சொல்றாரு. ஐயோ குலதெய்வம் கோயிலுக்கு வந்தப்ப கூட எங்க அப்பா நல்லா தானே இருந்தாரு, ஐயோ அப்பா எனக்கு எங்க அப்பாவை பாக்கணுங்கன்னு மீனா அழ, செந்திலு அப்படின்னு கோமதி கூப்பிடுறாங்க. மீனா அழாதீங்க மீனா, அப்பாவுக்கு ஒண்ணும் ஆகாது, அத்தை சொல்லுங்க தானே மயில சொல்றாங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு மீனா அழ, அக்கா அழாதீங்க அக்கா ப்ளீஸ் அழாதீங்க அப்படின்னு ராஜி சொல்றாங்க. மீனா சொன்னா கேளுப்பா, அழாதப்பா, உங்க அப்பாவுக்கு ஒண்ணும் ஆகாது, இத பாருப்பா, இந்த மாதிரி நேரத்துல உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நீதான்ப்பா தைரியம் சொல்லணும், நீயே இப்படி அழுதுகிட்டு இருந்தா என்ன பண்றது சொல்லுப்பா, முதல்ல கிளம்பு அப்படின்னு பாண்டியன் சொல்ல அப்படியே கண்ணை தொடச்சிட்டு நிக்கிறாங்க மீனா. டேய் என்னடா பாத்துக்கிட்டு இருக்கிற, உடனே ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போடா அப்படின்னு செந்தில் கிட்ட சொல்ல, மீனா வா மீனா நம்ம கிளம்பி போலாங்கிறாரு செந்தில். போப்பா இப்போ நாங்களும் வர்றோங்கிறாரு பாண்டியன். இதோ பாருப்பா, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம், நீ பதட்டப்படாம போ, முதல்ல கிளம்பி போப்பா, பாத்துக்கலாம், எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கலாம், வர்றோம், டேய் சீக்கிரம் கூட்டிட்டு போடான்னு பாண்டியன் சொல்ல செந்தில் மீனாவை கூட்டிட்டு கிளம்புறாரு. பாத்து செந்தில்ங்கிறாரு சரவணன். எல்லாரோட முகமும் ரொம்ப வருத்த மூடுக்கு மாறிட பாத்துட்டு நிக்கிறாங்க சுகன்யா.